பில் தூதர்க்கல்லா சொல்லும் போது காலையிலும் மாலையிலும் அல்லாவின் நினைவு கூர்ந்து அல்லாவுடைய முகத்தை நாடு இருக்கக்கூடிய மக்களோட உங்களை நீங்க ஆக்கிக் கொள்ளுங்க நபியே அல்லாவுடைய நினைவை விட்டு தொலைந்து உலகத்துடைய மனோவீச்சைகள்ல உலக ஆசைகளில் உலகத்துடைய இன்பங்கள் இருக்கக்கூடியவனோட அது வீணான காரியத்தில் இருக்கக்கூடிய நட்பாக்கிக் கொள்ளாதீங்க அது உங்களுக்கு எதையும் பிரோஜனம் அளிக்காது ஒரு அல்லாவுடைய மார்க்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு மனிதன் ரெண்டு நண்பர்களை பக்கத்திலே வச்சிருப்பான் அதான் உண்மையான நட்பும் கூட ஒன்று அந்த நண்பன் நல்ல நண்பனுக்குங்கிற அடையாளம் முதலாவது அவன் அவனுக்கு அவனுக்கு இருக்கக்கூடிய நலவுகள் அவன் சொல்றதை விட அவன் தப்பு செஞ்சா சொல்லி காட்டுவான் நீ தப்பு செய்கிற திருத்திக்குன்னு சொல்லுவான் உங்களை ஒருத்தர் புகழ்ந்துகிட்டே இருக்கிறான்னா அவன் உண்மையான நண்பன் இல்லை உங்கள் தவற சொல்கிறவன் மட்டும்தான் உங்களுடைய உண்மையான நண்பன் அவனை நீங்கள் பக்கத்தில் வச்சுக்கோங்க அதான் உங்க வாழ்க்கைக்கு அடுத்த உங்க வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும் நீ என்ன பண்ணால் நல்லதாடா பண்ற தான் பண்ற மச்சான் நீ நீ உன்ன மாதிரி இருக்குமா நீ தான்டா உன்ன தவிர யாரான்னு சொல்லிட்டு அவன் சொல்லுவான்ல அவன் உங்க நல்ல நண்பன் இல்லை தப்பு செய்யும் போது தப்பான பாதையில் போற இது தப்பு இதை விடு அப்படின்னு சொல்லுவான்ல அவனை தேர்ந்தெடுத்துக்கோங்க ரெண்டாவது இன்பமான நேரத்தில் எல்லாமே இருக்கும்போது உங்களோட இருக்கிறவனை விட நீங்க நஷ்டத்திலையும் கஷ்டத்திலையும் பிரச்சனைகள்லையும் இருளையும் இருக்கும் போது நான் இருக்கவா உன் காரியத்தை நான் வான்னு சொல்லி உங்களுக்கு கரம் கொடுக்குறான்ல அந்த நண்பனை தேர்ந்தெடுத்துக்கோங்க அது ரொம்ப கஷ்டம் அல்லா கேளுங்க ரப்பு கேளுங்க எல்லாம் எப்படி ஒரு நண்பனை கொடியா அல்லான்னு சொல்லி எல்லாம் அனுப்புவான்